திராவிடர் கழகம் உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்கள் பங்கேற்று நீட் தேர்வினை எதிர்த்து நடத்தப்படுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிறைவாக கண்டன உரை ஆற்ற இருக்கின்ற திராவிடர் கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே தலைமையேற்று உரையாற்றியுள்ள திராவிட மாணவர் கழகத்தின் மாநில செயலாளர் செந்தூர் பாண்டியன் அவர்களே, தொடக்க உரையாற்ற இருக்கின்ற கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களே, கண்டன உரை ஆற்ற இருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செய்தி தொடர்பு குழு தலைவர் மானமிகு ஐயா TKS Elangovan அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் அண்ணன் ரா முத்தரசன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொள்கை விளக்க அணி மாநில செயலாளர் மானமிகு வந்தியத்தேவன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் மாநில பொதுச் செயலாளரும் மேனாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஐயா KAM Mohammed Abu Bakr அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னணி தலைவர்களுள் ஒருவரான தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்களே, பொதுப்பள்ளிக்கான மாநில மேடையின் பொதுச் செயலாளர் கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களே மற்றும் வர இருக்கின்ற அனைத்து கட்சி தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நீட் தேர்வை எதிர்த்து, மருத்துவ கல்விக்கான நீட் தேர்வை எதிர்த்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. எதிர்ப்பு என்று வரும்பொழுது இரண்டு அடிப்படையில் அதற்கு எதிர்ப்பு. இந்த தேர்வின் தாத்பரியமே தப்பு, தேர்வு முறையே தப்பு. ஒரு தேர்வு நடத்தணும் அப்படின்னா அந்த தேர்வுக்கு உரிய பாடங்களை படித்த மாணவர்களிடம் அந்த தேர்வு நடத்தப்பட வேண்டும். அந்த பாடங்கள் முற்றிலும் சம்பந்தம் இல்லாமல் வேறொரு பாடத்தில் கேள்வி கேட்கப்பட்டு தேர்வு நடத்தப்படும் பொழுது நன்றாக படிக்கின்ற மாணவரும் மதிப்பெண் பெற முடியாத சூழ்நிலை தான் ஏற்படும். இந்த ஒரே ஒரு காரணத்திற்காக ஆரம்பம் முதல் திராவிடர் கழகம் இந்த நீட் தேர்வை எதிர்த்து வந்தது. இன்று நடைபெறக்கூடிய பாஜக தலைமையிலான ஆட்சியை சார்ந்தவர்கள் சொல்லுவார்கள், இந்த நீட் தேர்வை மும்முரமாக நடத்தியவர்கள் அவர்கள், முனைப்புடன் நடத்தியவர்கள் அவர்கள். அவர்கள் சொல்லுவார்கள், காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த பொழுதுதான் இந்த நீட் தேர்வு வந்ததாக சொல்வார்கள். வந்தது உண்மை என்றாலும் கூட சட்ட போராட்டம் நடத்திய பொழுது சட்ட போராட்டம் நடத்திய பொழுது உச்ச நீதிமன்றம் நீட் தேர்வு செல்லாது என்று வெளிப்படையாகவே தீர்ப்பு அளித்து விட்டது. 3 நீதிபதிகள் பெஞ்ச், அதில் பெரும்பான்மை நீதிபதிகள் 2 பேர் நீட் தேர்வு செல்லாது, இந்த நடைமுறை தப்பு அப்படின்றது மாதிரி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஒரே ஒரு நீதிபதி மாத்திரம் மாற்று தீர்ப்பு நடத்தலாம் என்று சொன்னார். 2 பெருசா 1 பெருசான் போது 2 பெருசு அப்படின்ற ஒரு இதில் இந்த தீர்ப்பு செல்லாது அப்படின்றதே வந்துருச்சு. இதோட முடிவு பெற வேண்டியது நீட் தேர்வு. ஆனால் பாஜக தலைமையிலான ஆட்சி வந்ததற்கு பின்பு அந்த தீர்ப்புக்கு ரிவ்யூ பெட்டிஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு சீராய்வு மனுவை போடுகிறார்கள். இந்த சீராய்வு மனு என்பது சட்டப்படியான அனைவருக்கும் உள்ள உரிமை. இருந்தாலும் அதை விசாரிக்கக்கூடிய அந்த பெஞ்சில் மாறுபட்ட கருத்தை நீட் தேர்வு செல்லும் என்று சொன்ன ஒரு நீதிபதியை பரிந்துரைத்து பின்னாடி தீர்ப்பில் வந்துட்டு நீட் தேர்வு நடத்தலாம், செல்லுபடியாகும் என்ற ஒரு தீர்ப்பை தந்திரமாக பெற்றது பாஜக அரசு. அன்று முதல் தொடர்ந்து இந்த எதிர்ப்பை தமிழ்நாடு மேற்கொண்டு வருகிறது. இந்த நீட் தேர்வு வருவதற்கு சொல்லப்பட்ட காரணங்கள், தகுதியுள்ளவர்கள், திறமையுள்ளவர்கள் மருத்துவர்களாக வர வேண்டும், மருத்துவ மேல்படிப்புக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தை தான் சொன்னார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவிலே இந்த நீட் தேர்வு வருவதற்கு முன்பாகவே மருத்துவ கல்வி பெற்றவர்கள் உலகளாவிய அளவில் சிறந்த மருத்துவர்களாக, வழிகாட்டிகளாக இருந்தக்கூடிய சூழ்நிலை இந்த தமிழ்நாட்டிற்கு உண்டு. ஆரம்ப கட்டத்தில் இந்த நீட் தேர்வுக்கு தமிழ்நாடை பொறுத்தளவிலே மட்டும்தான் எதிர்ப்பு இருந்தது. நீட் தேர்வுக்கு என்னென்ன காரணங்கள் நாம் சொன்னோமோ அந்த காரணம் எல்லாம் உண்மை என்று சொல்லக்கூடிய அளவிலே அந்த நீட் தேர்வு நடத்துகின்றதிலே மோசடிகள், குளறுபடிகள், ஃப்ராட்தனம் எல்லாமே சேர்ந்து இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, குஜராத், உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம் என்று பிற மாநிலங்களும் நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஒரே ஒரு செய்தியை மட்டும் குறிப்பிட்டு இது எவ்வளவு குளறுபடியான முறையிலே இந்த நீட் தேர்வு நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும் சொல்லி எனது உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். இந்த நீட் தேர்வுக்கு மொத்த மதிப்பெண்கள் 720. 720 அப்படின்னா இந்த நுழைவுத் தேர்வை பொறுத்தளவிலே சரியாக ஒரு கேள்விக்கு பதிலளித்திருந்தால் 5 மதிப்பெண்கள் கிடைக்கும். தவறாக பதிலளித்திருந்தால் ஒரு மார்க்கு வாங்கிய மதிப்பெண்ணில் ஒரு மார்க்கை குறைத்து விடுவார்கள். 720 என்று சொல்லும் பொழுது 144 கேள்வி, 144 கேள்வியும் சரியான முறையிலே பதில் அளித்திருந்தார் அவருக்கு 720 மதிப்பெண் கிடைக்கும்.
720க்கு அடுத்து என்ன மார்க் வரணும் அப்படின்னா, ஒரு கேள்வி தப்பு இல்லை ஒரு கேள்வி வந்து அவர் அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்ற சூழ்நிலையில் 720லேருந்து ஒரு 5 மார்க்கை குறைச்சிக்கிட்டு 715 இருக்கலாம். அந்த ஒரு கேள்விக்கு பதில் அளிக்கலைன்னா 715, கேள்விக்கு பதில் அளித்து தவறு அப்படின்னா ஒரு மார்க் குறைச்சிருவாங்க. அடுத்த மார்க்கு 715 இருக்கணும், இல்லை 714 இருக்கணும். ஆனால் அண்மையில் நடந்த அந்த நீட் தேர்வு பட்டியலிலே 717, 718 இப்படி மதிப்பெண்கள்லாம் வாங்கியிருக்கிறார்கள் என்றால் இதில் குளறுபடி வேண்டுமென்றே இந்த தேர்வில் பல்வேறு வகையிலே நுழைந்து வெற்றி பெற வேண்டும் என்று திட்டமிட்டு சிலர் செயலாற்றி இருக்கிறார்கள். அதற்கு NTA என்று சொல்லக்கூடிய தேசிய அந்த தேர்வு முகமையும் உடன்பாடாக இருக்கிறது. இதை எதிர்க்கட்சிகள் எல்லாம் குரல் கொடுத்த பொழுது மத்திய அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், இதில் எந்த குளறுபடியும் நடக்கவில்லை, எந்த தவறும் நடக்கவில்லை என்று ஒரு வாரத்திற்கு முன்பு வரை சொல்லியிருந்தார். இன்று அந்தந்த மாநிலங்களை பிரச்சனைகள் அதில் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டு அவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, ஆம், தவறு நடந்துவிட்டது, நிச்சயம் நடவடிக்கை எடுப்போம் என்று இறங்கி வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நீட் தேர்வு இப்படி பல குளறுபடிகளுக்கு உண்டான ஒரு நீட் தேர்வு. தேர்வுத்தாள் கசிவு, தேர்வுத்தாளை வந்துட்டு வித்துருக்காங்க. அதை வாங்கி கொண்டு தேர்வு நடைபெறுவதற்கு முன்பாகவே அந்த பதிலை தயாரித்து இருக்கிறார்கள். 720 மார்க்கு வாங்குவது திறமையுள்ளவர்கள் வாங்குகிறார்கள், அது வேறு விஷயம். தொடர்ச்சியாக வரிசையாக 720 ஒரே பயிற்சி மையத்தில் படித்தவர்கள் வாங்கியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது நிச்சயம் அதில் குளறுபடி இருக்கத்தான் செய்யும். அந்த வகையிலே இன்று தமிழ்நாடு தொடர்ந்து எழுப்பி வரும் நீட் எதிர்ப்பு குரலுக்கு செவிசாய்த்து வட மாநிலங்களிலும் இன்றைக்கு நீட் தேர்வு பெரும் நெருப்பாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நீட் தேர்வு நிச்சயம் நாம் விரும்பியபடி திரும்ப பெறத்தான் வேண்டும். தமிழக அரசை பொறுத்தளவிலே அந்த நீட் தேர்வுக்கு தமிழ்நாட்டிற்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று அனுப்பிய மசோதாவையும் இங்கு இருக்க ஆளுநர் அனுப்பவே மாட்டேன் என்று அடம்பிடித்தார். வேறு வழியில்லாத காரணத்தால் இப்பொழுது அனுப்பி வைத்திருக்கிறார். குடியரசுத் தலைவர் அவர்களின் பார்வையில் அந்த மசோதா ஒப்புதல் அளிக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறது. நமது குரல்கள் எல்லாம் தொடர்ந்து தமிழகம் மட்டுமல்ல வட மாநிலங்களிலெனும் அனைத்தும் ஒலித்து குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் அளிக்கக்கூடிய நாள் விரைவில் வரும். அதுவரை நமது போராட்டம் தொடங்கும் என்பதை கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.